பர்த்துக்கும் டெத்துக்கும் இடைக்குள்ள கேப்புக்கு பேர் தான் லைஃப். லைஃப் இதுல வந்து ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒன்னு ப்ராப்பர்ட்டி, நீங்க வள வளமையா செழுமையா வாழலாம். இல்லைன்னா நேர கீழே பாவர்ட்டி, வறுமை. இந்த ரெண்டு எது மாத்துது, ரெண்டு எதை உருவாக்குது? அப்படி ஏன் ஒருத்தருக்கு மட்டும் சந்தோஷமா இருக்காங்க, நிறைய சம்பாதிக்கிறாங்க, ஒருத்தர் வந்து சம்பாதிக்க மாட்டேங்கிறாங்க, அல்லது சம்பாதிக்கிறதுக்கு கஷ்டப்படுறாங்க, அல்லது கஷ்டப்பட்டுட்டே இருக்காங்க? அதுக்கு என்ன காரணம்? ஏன் அப்படி நடக்குது? உழைப்பு இல்லை, திட்டமிடுதல் இல்லை. ஓகே, இல்லைன்னு தெரியுது, ஏன் அவங்க தெரிஞ்சுக்க விரும்பல? உழைப்பு இல்லைன்னு தெரியுது, அப்ப உழைக்கிறது எப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அல்லவா? ஏன் செய்யல? யோசிச்சு பாருங்க. அந்த இடத்துல போய் நின்று போயிடுமா என்னன்னே தெரியல. ஒரு மனிதனுடைய வளர்ச்சி அல்லது வீழ்ச்சிக்கு காரணம் வந்து மூளை அல்ல. எல்லாத்துக்கும் மூளை இருக்குது அப்படின்னா எல்லாத்துக்கும் ஏன் டெவலப் ஆக முடியல? மூளைங்கிறது நம்ம உடம்பத்தான் இயக்கும். கை கால் வரலன்னு சொல்லி யாராவது டாக்டர்கிட்ட போய் பார்த்தீங்கன்னா மூளையில ஒரு கட்டி இருக்குதும்பாங்க. அது கட்டி, அந்த கட்டி இருந்துச்சுன்னா என்ன ஆயிரும்? உடல் ஒரு பகுதி இயங்காது. அப்ப மூளைங்கிறது எல்லாத்துக்கும் இருக்குது, அது உடலை மட்டும்தான் இயக்கும். உங்க வாழ்க்கையை இயக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பேரு தான் மைண்டுன்னு சொல்றோம். ஒரு மனுஷனுக்கு வந்து ரெண்டு சிஸ்டம் இருக்கு. ஒண்ணு உடல் சார்ந்த சிஸ்டம், இன்னொன்னு வந்து உளவியல் சார்ந்த சிஸ்டம். உடலை இயக்கக்கூடியது வந்து அதுக்கு பேர் வந்து பிரெயின், மூளை. அதே மாதிரி உங்களுடைய உளவியலை இயக்கக்கூடிய பேரு மைண்டுன்னு சொல்றோம். உங்க மூளை நல்லா இருந்துச்சுன்னா கை கால் வேலையெல்லாம் செய்வீங்க, எல்லா வேலையும் செய்வீங்க. ஆனா மூளையில ஒரு சின்ன பாதிப்பு ஏற்பட்டாலோ சரியா இயங்கலினாலோ ஒரு பகுதி நின்று போயிடும். அதே மாதிரி மனசுல வந்து ஒரு பகுதி இயங்கலை அப்படின்னா நமக்கு வரக்கூடியதான் வறுமை. இலக்கியத்துல திருவள்ளுவர் அந்த காலத்திலேயே சொல்லியிருக்காரு, மனநலம் மண்ணுயிர் காக்கும், இனநலம் எல்லா புகழும் தரும். ஒரு மனிதனுடைய மனசு வந்து நலமா இருந்ததுன்னா செயல்படு, நலன்னா செயல்படுறதுன்னு அர்த்தம். செயல்படுச்சுன்னா மண்ணுயிர் காக்கம். அவன் இந்த உலகத்துல பிறந்தது கிரியேட்டிவிட்டியா இருக்கும். அதே மாதிரி அந்த கிரியேட்டிவிட்டி மூலமா உலகத்துடைய எல்லா புகழும் கிடைக்கும் அந்த காலத்திலே வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி மூளைன்னு சொல்றாங்கல்ல, மூளையில என்ன இருக்கும்? ரத்தம், சதை, இப்படிதான் இருக்கும். அப்ப மனசுல என்ன இருக்கும்? மனசுங்கிறது வந்து ஒட்டுமொத்த தொகுப்பு, இயக்க தொகுப்பு பேர் தான் மனசு. அந்த மனசுக்குள்ள என்ன இருக்குன்னா அதுக்கு பேர் அறிவு. மனசுக்குள்ள என்ன இருக்குது? அறிவு. இதையும் இலக்கியத்திலே சொல்லியிருக்காங்க. அறிவினால் ஆவது உண்டோ பிரி நோய் தம் நோய் மேல் போற்றா கிடைங்கிறார் திருவள்ளுவர். அறிவினாலதான் உன்னோட நோயை குணப்படுத்த முடியுங்கிறார். எங்களுடைய தீரியை வந்து எம்எஸ்கேங்கிறது மைண்ட் செட் நாலேஜ். உங்களுடைய மூளை இயங்குதுங்கிறது கைகால் இயக்கத்தை வச்சு தெரிஞ்சுக்கலாம். மனசு இயங்குறது எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? ஒருத்தருக்கு எழுத முடியல அப்படின்னு குழந்தைகளுக்கு இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் டைகிராஃபியான்னு ஒரு டிசார்டர். அவங்களுக்கு வந்து எழுதுறதுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இதை மாத்தணும்னா குறைஞ்சது மூணு மாசத்துல இருந்து மூணு வருஷம் வரைக்கும் தேவைப்படும் டைகிராஃபியா. இன்னும் ஒரு சிலருக்கு பதில் தெரியும், ஆனா எந்திரிச்சு பேச சொன்னா இருக்கு. அது பேர் டைஃபேசியான்னு சொல்றோம். அதே மாதிரி சிலருக்கு கணக்குன்னு சொன்னாலே தலைவலிக்கும், அதுக்கு பேரு டை கால்குலியான்னு சொல்றோம். இன்னும் ஒரு சிலருக்கு வந்து இந்த ஒரு பேப்பரை படிச்சு சொல்ல போனா படிக்கிறதா இப்போவா, ஏற்கனவே அந்த தலையெழுத்து வேணாம்னு சொல்லிட்டு இங்கே வந்தேன், இங்கேயும் படிக்க சொன்னா அது பேர் டிஸ்லெக்சியா. சரிங்களா? அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து எதுலையுமே ஆர்வம் இருக்காது, அப்படியே ஜாலியா இருக்கணுமா, இது பேர் அடோனியான்னு சொல்லக்கூடிய. இன்னொன்று வந்து அப்டோன்மெண்ட் ஒரு ப்ராப்ளம் இருக்கு. ஆரம்பத்தில் இன்ட்ரெஸ்டா செய்வாங்க, அதுக்கப்புறம் சி கருமம் இதெல்லாம் மனுஷன் செய்வாடா. பாடத்திட்டம்ங்கிறது வேறு, செயல் திட்டம் என்பது வேறு, சிலபஸ் வேறு, லைஃப்ங்கிறது வேறு. எக்ஸாம்ல பாஸ் பண்ணுங்க அத்தனை பேருமே வந்து பெரிய தொழிலதிபர்களாக மாறுறதில்லை. உங்களுக்கு எம்பிஏ படிச்சவர் இண்டஸ்ட்ரி வச்சிருக்காரா? இல்லவே இல்லை. சரி, இண்டஸ்ட்ரி வச்சிருக்கிற எம்பிஏ படிச்சிருக்காரா? அதுவும் இல்லை. எதெல்லாம் நீங்க சொல்றீங்களோ அந்த வார்த்தை வந்து உணர்ச்சி. இந்த வார்த்தையில என்னது? உணர்ச்சி. இந்த உணர்ச்சி தான் உங்களுடைய ஜெனரேஷன்ல இருக்கும். எப்போ உங்களுக்கு தெரியும்னா, உலகளாவிய முறையில் ரிசர்ச் என்னன்னா, எழுபது சதவீத பிரச்சனைகள் எப்போ வந்து அவங்களுக்கு தெரியும் சொன்னா, அப்பா அம்மாவுக்கு வந்து எழுபது வயசு ஆகையில இந்த குழந்தைக்கு முப்பத்தஞ்சு நாற்பது வயசு ஆகிறதான் தன்னுடைய பேரண்ட் என்ன நினைப்பாங்கன்னா, எனக்குள்ள பிரச்சனை தான் இவங்களுக்கு இருக்குன்னு நினைக்கிறாங்களா. இதுதான் உலக ரிசர்ச். எழுபது சதவீத பிரச்சனைகள் எப்போ உங்களுக்கு நமக்குள்ள பிரச்சனைகள்லாம் அவங்களுக்கு இருக்குது. ஒரு சிலர் வந்து அதுல மாறி இருக்கலாம் மேபி, பட் அதை வந்து ரெண்டாவது தலைமுறை கொண்டு போக முடியாது. இதுதான் இன்னைக்கு நடக்கக்கூடிய சயின்டிபிக் ரிசர்ச். ஆர்வமின்மை, விருப்பமின்மை, அப்புறம் அதுக்கு அடுத்து வந்து தேவையின்மை, இந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாமே வந்து எதுவா மாறும்னா அது அப்படியே அடுத்த ஜெனரேஷன் மாறிடும். நீங்க யார் அப்படின்னா இன்னொரு சந்ததியை உருவாக்கின ஒரு மெட்டீரியல். இந்த மெட்டீரியலை வந்து கரெக்ஷன். அதனாலதான் நாங்க என்ன சொல்றோம்னா, ட்ரூ பேரண்டிங்னு வச்சிருக்கோம். பெற்றோர்களை கரெக்ஷன் பண்ணா மட்டும்தான் குழந்தைங்க சரியாகும். நான் எதுவுமே பண்ண மாட்டேன், குழந்தைங்க மட்டும் பெரிய ஆளா மாறணும்னா அது ரொம்ப ரேர். யாராவது ஒரு சிலர் மாறி இருக்கலாம், அது வந்து சூழ்நிலை காரணமாக. நீங்க வந்து நான் கஷ்டப்படவே கூடாது, நான் கஷ்டப்பட்டது கூட முடிஞ்சு போட்டு நீ மட்டும் ஜாலியா இருன்னு சொன்னா அவனுக்கு ரொம்ப சந்தோஷம் தானே. கஷ்டம்ங்கிறது வந்து வாழ்க்கையினுடைய இயல்பு நிலை. அதை வந்து கற்றுக் கொடுக்கலைன்னா அதுக்கு உண்டான பில்லு வந்து அதே குழந்தைகிட்ட இருந்து நீங்க வாங்க வேண்டியது இருக்கும். அதனால இப்ப பில்லு வேணுமா சொல்லு வேணுமா? அதனாலே உங்களுடைய வாழ்க்கையை வந்து நீங்க ஒரு ஒரு துறையில வேலை செய்றீங்கன்னா உங்க குடும்பத்துக்காக தான் வேலை செய்றீங்க. அந்த குடும்ப பிரச்சனைகளை வந்து குடும்பத்தோட சுமூகமா இருந்தீங்கன்னா நிச்சயமாக வேலை பிரச்சனைகள் நீங்க சுமூகமா இருந்துக்கலாம். அதுக்கடுத்து நட்பு வட்டாரம். செல்போன்ல இருந்து வெளியில கொண்டு வரதுக்கு லேக்ஸ் கணக்கில் செலவாகும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. மூணு மாசம் கோர்ஸ்க்கே ஒன்னே முக்கால் லட்சம் ரெண்டு லட்சம் இருக்கும். ஏன்னா அது மூளைக்குள்ள பதிவாகிட்டே இருக்கும். ஒருத்தர் வந்து மூணு மணி நேரம் செல்போன் பார்த்தாருன்னா அந்த குழந்தையுடைய பதிவு மூளைக்குள்ள எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு இருக்குது. எத்தனை மணி நேரம்?
எழுபத்தி ரெண்டு மணி நேரம் அது வந்து உள்ள ஓடிக்கிட்டே தான் இருக்கும். குழந்தைங்க என்ன செய்யும், அதுல இருக்கும். அதனால வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒரு குடும்பத்தோட இடையில பாத்தீங்கன்னா அந்த குடும்பமும் தனித்தனியா தான் இருக்குமே தவிர ஒருத்தரோட மிங்கில் ஆகாது. அப்ப என்ன ஆச்சுன்னா அவங்க குழந்தைய அவங்கன்னே இருப்பாங்க. அப்ப இந்த குழந்தைங்க என்ன எப்படி உலகத்தை கத்துக்கும்? அதனாலதான் வெல்னஸ் டூரிசம் கிரியேட் பண்ணிருக்கோம். சர்க்குலர் ட்ரை பண்றாங்க. எதுக்கு அப்படின்னா ஒரு குடும்பமா டூர் வகையில அந்த டூரை வந்து எப்படின்னா அந்த குடும்பம் தனக்கு வேண்டியவங்க சாப்பாடு, தனக்கு வேண்டியவங்க இடம், தனக்கு பிடிச்சவங்க தான் பேசுறது. இப்படியே வந்து வீட்டுல எப்படி இருந்தாங்களோ வெளிநாட்டுல எப்படி இருப்பாங்க. அங்க வந்து எந்த விதமான மனித உறவுகளே இல்லை. அதனால அவமானப்படுறது தவறு அல்ல. அவமானத்தின் மூலமா தான் நீங்க வெற்றி பெறணும். நம்ம பேசினா தப்பா நினைச்சுக்கோங்களோ, தப்பா நினைச்சுட்டாங்கன்னு சொல்லி நம்ம தப்பா நினைச்சிட்டு இருக்கோம். சரிங்களா? தப்பா நினைச்சா தப்பே இல்லை சார், அது அவங்க நினைச்சிட்டு போறாங்க. நம்ம வந்து வாழணும். அந்த உலகத்தை பொறுத்தவரை வந்து ரொம்ப குறுகி குறுகி என்னை பத்தி யாருமே தெரிஞ்சுக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா அதுதான் மிகப்பெரிய மன அழுத்தத்தை உண்டாக்கும். வாழ்க்கையை அளக்க முடியும். எப்படி அளக்கிறதுனா நாலு ஃபேக்டர். ஃபர்ஸ்ட் கல்வி, செகண்ட் பொருளாதாரம், அதுக்கடுத்து சமூக அந்தஸ்து, அதுக்கடுத்து வந்து ஹெல்த். ஹெல்த்துங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு உடல் பிரச்சனையே அல்ல. நிறைய பேருக்கு வந்து பிளட் பிரஷர் வர்றது வாழ்க்கை பிரச்சனைனாலயா இல்ல வைரஸ்னாலயா? வாழ்க்கை பிரச்சனையினால. வாழ்க்கை பிரச்சனையாலதான் பிளட் பிரஷர் வருது. அதுக்கடுத்து எந்த வியாதி எடுத்தாலும் சரி, சர்க்கரை வியாதியா இருந்தாலும் சரி, அதுக்கடுத்து ஹார்ட் அட்டாக்கா இருந்தாலும் சரி, எதுவுமே வைரஸ்னால வர்றதே இல்லை, வாழ்க்கையினாலதான் வருது. அப்ப வாழ்க்கை நலமா இல்லைனாலும் நமக்கு லைஃப் ஃபெயிலியர். அப்போ உங்க வாழ்க்கையாளர் நாலு வகையில் அளக்கலாம்: கல்வி, பொருளாதாரம், சமூக அந்தஸ்து, உளவியல் ஆரோக்கியம். இந்த நாலுல வந்து உங்களுக்கோ மற்ற குடும்பத்தில் உள்ளவங்களுக்கோ உங்க குழந்தைகளுக்கோ குறை ஏற்பட்டதுன்னா உங்களுக்கு வரக்கூடிய பேர் தான் மன அழுத்தம். நீங்க நாலுல குறைபாடு. இப்ப நீங்க நல்லா வேலைக்கு போயிட்டீங்க, நல்லா சம்பாதிச்சிட்டீங்க, குழந்தைங்க படிக்கணும்னா ஹாப்பியா ஜாலியா இருப்பீங்களா? இருக்க முடியுமா? அதே மாதிரி உங்க பேரண்ட்ஸ்க்கு உடல்நிலை சரியில்லைன்னா இருக்க முடியுமா? அப்ப இந்த நாலுல வந்து உங்களுக்கோ மற்றவங்களுக்கோ ஏற்-, ஒரு பிரச்சனை ஏற்பட்டதுன்னா, குறைபாடு ஏற்பட்டதுன்னா வரக்கூடிய பேர் தான் அழுத்தம். இந்த மன அழுத்தம் வந்துச்சுன்னா உங்களுக்கு என்னென்ன சிம்டம் வரும்ங்கிறீங்களா? முதல்ல வந்து தூக்கம் வராது. அதுக்கடுத்து எதுலையுமே ஆர்வம் இருக்காது. அதுக்கடுத்து எதுலையுமே ஒரு சலிப்பு, வெறுப்பு, கோபம் இதெல்லாம் வரும். அதுக்கடுத்து செய்ய வேண்டியதை கரெக்டா தப்பா செய்வோம். ரெண்டாவது, காலையில எந்திரிக்கிறப்ப தான் தூக்கம் வரும். அதே மாதிரி நீங்க நைட்டு படுக்கிறப்ப தூக்கம் வரும், பத்து நிமிஷத்துலயே முடிச்சிடும். இதெல்லாம் வந்து மன அழுத்தம் வந்துருச்சுனுடைய உடல்ல வரக்கூடிய அறிகுறி. இதை வந்து நம்ம அப்படியே விட்டுட்டோம், சரியான இது வந்து என்னன்னா, நீங்க போய் மன அழுத்தம்னு எங்கிட்ட வந்து சொன்ன பின்னாடி ஒரு அப்படியா சரி நல்லா இருக்குன்னு சொல்ல நல்லா இருக்குல்ல, மன அழுத்தம் எங்க வருதுன்னு கண்டுபிடிச்சு தான் அதை மாற்ற முடியும். அதை மாத்தலைங்கிற பட்சத்தில் என்ன ஆகும்னா அதுக்கு பேர் தான் டிசார்டர். டிசார்டர்னா என்ன ஆயிரும்னா நம்ம எந்த விஷயத்துலையுமே ஆர்வம் இல்லாமல் போயிடும், அதுக்கு பேர் டிசார்டர். சரிங்களா? இந்த டிசார்டரையும் கண்டுக்காம விட்டோம்னா அதுதான் டிசீஸாக மாறிடுது, சர்க்கரை வியாதியாவோ மற்ற வியாதியோ மாறிடுது. இந்த நாளும் வந்து நம்ம லைஃப்ல குறைபாடு ஏற்படுதான் இவ்வளவு பிரச்சனைகள் வருது. அப்ப இதை மாத்துறதுக்கான ஒரு அறிமுகம் தான் இந்த வாழ்க்கையை டெவலப் பண்ணோம்னா நல்லா யோசிச்சுங்க, எங்கெங்க பிரச்சனை இருக்குதோ அந்த பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கை தடையை உண்டாக்குது. அந்த தடையை நீக்கிட்டோம்னா நம்மளும் சரி பண்ண முடியும். நீக்குதல் அப்படிங்கிறது உதாரணத்துக்கு வந்து சொல்றேங்க. இப்ப நம்ம படிச்சுட்டே இருக்கோம் இல்லைங்களா? படிச்சிருக்கீங்கல்ல? எந்த குழந்தையாவது டியூஷன் போக படிக்க முடியுதா? பண்ணவே முடியாது. ஏன் தெரியுமா? கொடுக்கக்கூடிய எஜுகேஷன் உலகளாவிய முறையில நான் ரீயூசபிள் எஜுகேஷன். இது பேர் என்னது? நீங்க ஒன்னாவது படிச்சாலும் டியூஷன் போகணும், டென்த்து படிச்சாலும் டியூஷன் போகணும், காலேஜ் படிச்சாலும் டியூஷன் போகணும், ஏன் ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்கணும்னாலும் டியூஷன் போகணும். அதே இங்கிலீஷ் தானே இருக்கு, படிக்க சொல்லி பார்க்கலாம், படிக்க மாட்டாங்க. இதுக்கு பேர் நான் ரீயூசபிள் எஜுகேஷன். இது உலகம் முழுவதும் நடந்துகிட்டே இருக்கு. ஒரு பையன் அல்லது ஒரு பொண்ணு படிக்கலைங்கிறதுக்கு, படிப்பு வரலைங்கிறதுக்கு இன்னொரு விஷயம் இருக்குன்னு நமக்கு தெரிஞ்சு சொல்லி கொடுத்துருக்காங்களா? ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே டிவியில் என்னுடைய ப்ரோக்ராம் வைக்கிறப்ப ஒருத்தர் கேட்டார், ஒரு ஸ்டூடெண்ட் படிக்கலைன்னா அதுக்கு மேல எதுவுமே இல்லையேவா இல்லையா அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன் இருக்குது, அந்த படிப்புல என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடித்து அதை மாத்துறதுக்கு லேர்னிங் தெரப்பின்னு இருக்குன்னு நாங்கள் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னோம். அப்போ ஒருத்தர் படிக்கலைங்கிறது வந்து நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க. எழுத்தை புரிந்து கொள்ளுதல் ஒன்று, புரிந்து கொள்ற எழுத்தை படிக்கிறது ஒன்று, படிக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளையுமே வந்து இணைத்து அதை சென்டென்ஸாக மாற்றி புரிஞ்சுக்கிறது ஒன்று, சென்டென்ஸை புரிஞ்சுக்கிறது ஒன்று, சென்டென்ஸில் என்ன இருக்கிறது புரிஞ்சுக்கிறது ஒன்று. சென்டென்ஸை புரிஞ்சுக்கிறது பேர் அண்டர்ஸ்டாண்டிங், சென்டென்ஸுக்குள்ள என்ன இருக்குங்கிறது காம்ப்ரிஹென்ஷன். அதை வந்து ரீட்டைன் பண்ணுறது, அதை திருப்பி உள்ள உள்ளுக்குள்ள சேர்த்து வைக்கிறது, அப்புறம் குறிப்பிட்ட நாளைக்கு பின்னாடி வெளியெடுக்கிறது. இந்த ஒரு பெரிய ப்ராசஸ்க்குள்ள தடை ஏற்படையில அவங்க சொல்லி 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 தான் படிப்பாங்க. சொன்னால் மட்டும்தான் படிக்க முடியும். அதாவது அவங்கள வந்து கம்பல் பண்ணால் தான் படிப்பாங்க. அப்போ அவங்கள வந்து நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, அவங்களுக்குள்ள எதுவுமே சரியாமே இன்னைக்கு வரைக்கும், இன்னைக்கு மட்டும் இல்லை, எப்பவுமே இப்படிதான் நடக்கும். அதனால தான் அதுக்கெல்லாம் நாங்கள் ஒவ்வொரு சிஸ்டத்தை கண்டுபிடிச்சோம். லேர்னிங் கிளினிக்னு கண்டுபிடிச்சோம். எங்களுடைய எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷன் முந்நூற்றி இருபது கன்சல்டன்சி டிவிஷன் இருக்கு. அதில் வந்து லேர்னிங்னே வச்சுட்டோம். எதுக்கு உங்களுக்கு சொல்றேன்னா, எப்படி அகாடமிக் லேர்னிங், கல்வி ரீதியான லேர்னிங், தொழில் ரீதியான கற்றல் இருக்கு. தொழில் நிறைய பேர் ஃபெயிலியர் ஆயிடுறாங்க இல்லையா? ஸோ இதெல்லாம் மாற்றி அமைக்கிறது தான் மிக முக்கியம். அதனால வந்து உங்க வாழ்க்கையை டெவலப் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் இந்த நாலு விஷயங்கள்ல வந்து நம்ம ஃபெயிலியர் ஆயிருக்குமோ அல்லது நம்ம சார்ந்த ஃபெயிலியர் ஆயிருக்குமோ அதை சரி பண்ணால் மட்டும்தான் நம்ம நிம்மதியா இருக்க முடியும். நிறைய பேருக்கு வந்து லோ பிபி வருதுன்னு வச்சுங்களேன், அல்லது ஹை பிபி வருது. இது ரெண்டுமே வந்து மெயினா வந்து ரெண்டு வகையில தான் வரும். ஒன்று food and feeling. Food and feeling. உணவு வந்து கட்டுப்பாடு இல்லாம அதிகமா உப்பு இதெல்லாம் சேர்றதுனால வரக்கூடியது வந்து மருந்து கொடுத்தா சரியாயிடும்.
இந்த லோ பிபி மருந்து கொடுத்தா சரியாயிரும். ஆனா மருந்து கொடுத்தே சரியாகலைன்னா அது வந்து ஃபீலிங்னால் வரக்கூடிய பிபி, உணர்ச்சியினால் வரக்கூடியது. அப்ப எந்த நோய் வந்து மருந்துக்கு கட்டுப்படலையோ அது வந்து மனோதத்துவ ரீதியில வேலை செய்யுதுன்னு அர்த்தம். அப்ப இந்த லோ பிபி இது வந்துருச்சுன்னா நம்ம வந்து மருந்து கொடுத்து பார்த்துட்டே இருப்போம், அது வந்து ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா அவங்களுடைய ஃபீலிங் அதிகமா இருக்கும், ஹார்ட் பீட்டை வந்து கடகடன்னு துடிக்க வைக்கும். சரியா? ஒரு சிலருக்கு வந்து துடிப்பு கம்மியா இருக்கும். ரெண்டு அவங்களுக்கு சொல்ல முடியாத ஒரு விஷயம் இருக்கும். நாங்க பாக்குறோம், ஒருத்தரை ட்ரீட்மெண்ட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க, எல்லா மருத்துவ ஆலோசனையெல்லாம் எடுத்து கொடுத்து ஃபெயிலியர் கடைசியில் எங்கிட்ட கூட்டிட்டு வர்றாங்க. அவங்ககிட்ட வந்து ஒரு விஷயத்த நாங்க அவர் சொல்ற மாதிரி வர்றதுக்கு தொண்ணூறு நாள் ஆகுது. அது எப்ப நடந்தது அப்படின்னா மூணாவது நடந்தது. இப்ப வயசுக்கு அவருக்கு எவ்வளவு? முப்பத்தி ஏழு. தேர்ட் ஸ்டாண்டர்ட்ல நடந்த விஷயம் அவங்களை அவர் வந்து இன்னைக்கு வரைக்கும் நோயாளியை மாத்திருக்கு. ஒவ்வொன்றுமே வந்து மனசுக்குள்ள போகக்கூடிய செய்திகள் அப்படிங்கிறது காது வழியா, கண் வழியா, தோல் வழியா போயிடும். அப்ப இது எல்லாமே வந்து சொல்ல முடியாத விஷயமா இருக்கு. அதனாலதான் நான் ஒரு புக் எழுதணும், சொல்வதும் சொல்லாததும். நீங்க சொல்லக்கூடிய விஷயத்தை தவிர சொல்லாத விஷயங்கள் உங்களுக்கு இருக்கும், சொல்ல தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்கும், சொல்ல முடியாத விஷயங்கள் நிறைய இருக்கும். இதெல்லாம் வந்து அவங்களோடு இணைந்து அவங்களா மெதுவா அவங்க வந்து எங்கிட்ட அதை டிஸ்கஸ் பண்ணையில தான் அதனுடைய ஆழத்தையும் மூலத்தையும் கண்டுபிடித்து மாற்ற முடியும். அதனால வந்து இந்த பிபி, ஹார்ட் அட்டாக் பார்த்தீங்கன்னா மண்டே ஹார்ட் அட்டாக்னு இருக்கும். நிறைய பேர்த்துக்கு நிறைய பார்த்தீங்கன்னா மண்டே தான் ஹார்ட் அட்டாக் வரும். அதே மாதிரி வந்து புரோக்கன் ஹார்ட் சிண்ட்ரோம் சொல்றோம். என்னன்னா ஒரு சிலருக்கு வந்து நெஞ்சே வெடிச்சு போற மாதிரி இருக்குது, கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதெல்லாம் என்னன்னா அவங்களுடைய வாழ்க்கை நிகழ்வுக்கும் அவங்களுடைய திட்டத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய கேப் தான் இந்த பிரச்சனையா வரும். இப்போ அதனால நீங்க என்ன செய்யணும்னா உங்களுடைய தொழில் துறையில வந்து நீங்க வந்து எதையுமே கவனமா செய்யுங்க. மெயினா வந்து எந்த ஃபீலிங் உங்களை டிஸ்டர்ப் பண்ணுதோ, மனசுக்குள்ள தொடர்ந்து உறுத்திக்கிட்டே இருக்குது சார், எப்ப பார்த்தாலும் இது வந்துட்டே இருக்குன்னா அது வந்து உடம்புல ஒரு ஆணி ஏறின மாதிரி உள்ளுக்குள்ள இருக்குன்னு அர்த்தம். அதை வந்து நாங்க ரிலீஸ் பண்ணி எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் நீங்க ஃப்ரீ ஆயிருவீங்க. ஃபர்ஸ்ட் இன்னைக்கு இருக்கிற ஸ்டூடெண்ட் வந்து ரெண்டு வகையான ப்ராப்ளத்தை பார்க்குறோம். ஒண்ணு வீட்டை விட்டு வெளியில போயிட்டே இருக்கிறது, இன்னொன்னு வீட்டை விட்டு வெளியே போறது இல்லை. ரெண்டுமே பார்க்குறோம். பார்த்துருக்கீங்களா? ஒண்ணு படிக்க சொன்னா பிடிக்க மாட்டேங்குது, எழுத சொன்னா பிடிக்க மாட்டேங்குது. என்ன பிடிக்குதுன்னா செல்போனை கொடுத்தீங்கன்னா முடியுது. செல்போன் எத்தனை நாளைக்கு வச்சுக்கிறாங்க? ஒரு செல்போன் வாங்கினீங்கன்னா அது சாதாரண செல்போன்ல நீங்க யூஸ் பண்ணணும். அவங்க கேட்கறது ஆப்பிள். வேலையில செய்யறப்ப வந்து எதெல்லாம் உறுத்தலா அல்லது தூக்கம் இல்லாம வேதனையா இருக்குதோ அதை நீண்ட நாள் அப்படியே வச்சிருக்காதீங்க. அதுக்கு அதுக்கு உண்டான சரியான ஒரு தெளிவு எடுத்துட்டீங்கன்னா அதுல இருந்து வெளியில வர முடியும். இல்லைன்னா மனசை பொறுத்தல வந்து எடிட்டிங் கிடையாது. அது என்ன ஆகும், ஓடிக்கிட்டே இருக்கும். எப்ப தெரியுமா ஞாபகத்துக்கு வரும்? சிலருக்கெல்லாம் வந்து அறுபது வயசுல ஞாபகத்துல வரவங்களா பாக்குறோம். யோசிச்சு பாருங்க, மனசு வந்து காஸ்ட்லியான சாஃப்ட்வேர்.